ஆனைமலையில் மாபெரும் கண் சிகிச்சை முகாம். கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலை அரிமா சங்கம், கோயமுத்தூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம், கோயமுத்தூர் அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாம் ஆனைமலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த முகாமில் கண்புரை, இரத்த அழுத்தம், கண்ணீர் அழுத்தம், குழந்தைகள் கண் நோய், கிட்டப்பார்வை, தூரப்பார்வை, வெள்ளெழுத்து ஆகிய நோய்களுக்கு அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவ குழுவினர்கள் சிகிச்சை அளித்தனர். கண் அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் கோயமுத்தூர் அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு வாகனத்தில் அழைத்து செல்லப்பட்டனர். மேலும் இந்த முகாமில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் அரிமா சங்கம் மூலமாக மாதந்தோறும் மருத்துவ முகாம் நடத்துவது குறிப்பிடத்தக்கது. முகாம் ஏற்பாடுகளை ஆனைமலை அரிமா சங்க தலைவர் என்ஜினியர் அரிமா ஜவஹர் பாண்டியன், செயலாளர் அரிமா நீலகண்டன், லயன்ஸ் கிளப் பொருளாளர் வழக்கறிஞர் ரமேஷ்குமார், அரிமா குட்டிகிருஷ்ணன், அரிமா அஜய் ஆகியோர் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இந்த முகாம் காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் வெளியில போயிட்டு வரேன்டி.
ஏப்பா இருப்பா, அந்த பையன் என்னமோ கேக்குறான். தம்பி,
ஆமா.
என்னடி?
எனக்கு வரும்போது கேக் மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க.
ஏப்பா, அந்த கானா உலகத்துல அந்த கேக் இருக்குதுல, அதை வாங்கிட்டு வாங்க, தம்பிக்கு வேணுமா.
எது?